ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து சாரதா மடியில் படுத்துக்கிட்டு அழுவுறாங்க. சாரதா வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. யமுனாவுக்கும் உனக்கும் என்ன சண்டை, யமுனா ஏதாவது சொன்னாலான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. யமுனா வந்து வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராகினி வந்து யமுனா கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. நீயும் காவேரியும் பேசினதை கேட்டால் உங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் எனக்கு தெரியுது. இந்த காவேரி வந்து சரியான நம்பிக்கை துரோகி, அவள் இப்படி தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன எதிரிக்கு எதிரி நண்பனா அப்படின்னு சொல்லி யமுனா கேட்குறாங்க. அப்படியே வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. யமுனா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் அக்கா தங்கச்சி நாளை பின்ன சண்டை போட்டுப்போம், சேர்ந்துப்போம், நடுவில் நீ வராத, எப்போவுமே நான் உன் கூட மட்டும் சேருவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அசிங்கப்படுத்தி அனுப்புகிறாங்க. கங்கா வீட்டுக்கு வராங்க. சாரதா வந்து காவேரி அழுத விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து காவேரியை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. கங்கா வந்து காவேரி கிட்ட கொஷின் கேட்குறாங்க. யமுனாக்கு நீ ஏன் அந்த ப்ராமிஸ் பண்ண, நிவின் அவன் கூட சேர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு, நிவினுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நாளை பின்ன அவனை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்காதாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிவினும் நல்லவன், யமுனா ரொம்ப சின்சியராக நிவினை லவ் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு தான்க்கா நான் அந்த ப்ராமிஸ் பண்ணேன், பட் இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.